வணக்கம். இன்றைக்கி பச்சை நெத்திலி மீனில் தித்திப்பு எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். ஸ்டவ் ஆன் பண்ணி மண் சட்டி வச்சியாச்சு. ஒரு ஆறு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் கடுகு, ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பெரிய தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். கூடவே கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டு தக்காளியை வந்து மிக்சி ஜாரில் நல்லா பச்சையாக அரைச்சிக்கலாம். தேங்காவோட கசகசா சேர்த்து அரைச்சி வச்சுருவோம். இஞ்சி பூண்டு நல்லா நசுக்கி சேர்த்துருங்க. வெங்காயம் தக்காளி கலவையோடு நீங்கள் மிக்சி ஜாரில் அரைச்சி சேர்த்தாலும் பரவாயில்ல, ரொம்பவும் நல்லாயிருக்கும். எண்ணெயில் சேர்த்து நல்லா வதங்கி வரட்டும். பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதங்கி வந்த பிறகு இதிலே வந்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த குழம்புக்கு பார்த்திங்கன்னா தக்காளி ஒரு ரெண்டு மூணு கூட கூட சேர்த்து அரைச்சி ஊற்றலாம். தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துருவோம். மிளகாத்தூள் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு பெரிய டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி வந்து இன்னும் கொஞ்சம் கூட கூட நம்ம ஒரு டம்ளர் ஊற்றிக்கலாம். இது நல்லா வந்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொதிச்சு வரட்டும். மிளகாத்தூள் வாசனை எல்லாம், மிளகாய் வெடிப்பு எல்லாம் போகட்டும். நல்லா கொதித்து சுண்டி வர சமயத்தில் நம்ம தேங்காய் விழுது சேர்த்துக்குவோம். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ தேங்காய் கசகசாய் விழுது சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் நம்ம மீன் சேர்த்துருவோம். ரொம்பவும் நல்லாயிருக்கும் இந்த பச்சை நெத்திலி தித்திப்பு. எங்களுக்கு வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் பெருசாகவே கிடச்சிது பச்சை நெத்திலி. கொஞ்சம் சின்னதாக இருந்ததுன்னா நெத்திலியை வந்து பொரிச்சிருவோம். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து மீனை சேர்த்துருவோம் நம்ம. தக்காளி வந்து ஒரு ரெண்டு மூணு கூட சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். அதுக்கு ஏற்ற அளவுக்கு நம்ம காரம் சேர்த்துக்கணும். பச்சை மிளகாய் வேணால் கூட நீங்கள் தேங்காவோடு சேர்த்து அரைச்சி ஊற்றிக்கலாம். நாங்கள் வந்து மிளகாய் தூளே போதும் அப்படின்னு சொல்லிட்டு பச்சை மிளகாய் சேர்க்கல. பச்சை மிளகாய் சேர்த்திங்கனாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி தோசையோடு சாப்பிட்றதுக்கு இந்த குருமா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். சாதத்தோடவும் சாப்பிட்லாம். ஆனால் இட்லி தோசைக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா கொதித்து சுண்டி வந்ததுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். நான் ஓரளவுக்கு தண்ணியாகவே இருக்கட்டும், ஏன்னா எங்களுக்கு வந்து இட்லி தோசைக்கு தான் இன்றைக்கி நாங்கள் இந்த குழம்பு சாப்பிட போகிறோம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த பச்சை நெத்திலி தித்திப்பு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். நாங்கள் இன்றைக்கி இட்லி செஞ்சுருக்கோம், இட்லியோடு சாப்பிட போகிறோம். அவ்வளோதாங்க, நீங்களும் செஞ்சு பாருங்கள்.